முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று முல்லை மலர் போலும் என துவங்கும் சிதம்பரம் திருப்புகழ் பார்க்க இருக்கிறோம். இப்பிறவியில் துன்பம் விளைவிக்கும் முற்பிறவி சஞ்சித வினை அழிந்து போகவும், உண்மைக்கு புறம்பான உலக விஷயங்கள் எல்லாம் நீங்கி தொலையவும் அசத்தோமா சத்கமய என்பார்கள். ஐம்பொருளால் அறியப்படும் அனைத்தும் அசத்து என்பர் சைவ சித்தாந்திகள். இன்பம் பொருந்திய உள்ளம் கைவர தன் அருளை பதித்து காட்கொள்ளும் முருகனே என்று பாடி, அன்ன நடையாள் குறப்பாவை பந்தாடு விரல் என்னுடைய தாய் என்கிறார். அன்னம் போன்ற நடையுடைய குறமகள் வள்ளி பந்து விளையாடும் விரல்கள் கொண்ட என் அன்னை என்கிறார். தன்னுடைய வினைகள் அனைத்தையும் மும்மலங்களையும் அழிய ஸ்பரிச தீட்சையினால் வள்ளி நாச்சியாரை என்னுடைய தாய் என்று அன்புடன் அழைக்கிறார். கடையேன் இரு வினை நோய் மலம் மாண்டிட தீண்டிய ஒன் சுக மோனி வள்ளிநாயகி என்பார் தமிழோதிய எனும் திருவருணை பாடலிலே. பாடலையும் பொருளையும் கேட்டு கந்தர் அந்தாதி பாடல் இரண்டின் விளக்கத்தை பார்ப்போம். முருகாசரணம்.
முல்லை மலர் போலும் முத்தாய் உதிர்ந்த நகை வள்ளி கொடி போலும் நற்காதிலங்காடு குழை முல்லை மலர் மாலை சுற்றாடு கொந்தாறு குழல் அலை போதம் முழுகு சிலை வானுதல் பார்வை அம்பான கயல் கிள்ளை குரலாரிதழ் பூவெனும் போது முக முன்னர் கமுகார்கள் தோய்கணங்காயமுலை மலையானை வல்ல குவடாலிலை போலு சந்தான வயிறுள்ள துகில் நூலிடை காம பண்டார அருள் பழை தொடையார் மலர் காலணிந்தாடு பரிபுர ஓசை மல்லி சலியாட பட்டாடை கொண்டாட மயல் தள்ளு நடையோடு சத்தே மொழிந்தாசை கொடு வல்லவர்கள் போல பொற்றூரை கொண்டார்கள் மயல் புறவாவோ அல்லல் வினை போக சத்தாதி விண்டோட நய உள்ள முறவாக வைத்தாளும் எந்தாதை மகிழ் அள்ளமை ஞான இத்தோது கந்தா குமரா முருகோனே. அல்லல் வினை போக சத்தாதி விண்டோட நய உள்ள முறவாக வைத்தாளும் எந்தாதை மகிழ் அள்ளமை ஞான இத்தோது கந்தா குமரா முருகோனே. அன்ன நடையாள் புற பாவை பந்தாடு விரல் என்னுடைய தாய் பெண் தார கடம்பாடு அன்னை வலி சேர்த்தன கோடிரண்டான வழி மணவாளா அன்ன நடையாள் புறப்பாவை பந்தாடு விரல் என்னுடைய தாய் பெண் தார கடம்பாடு அன்னை வலி சேர்த்தன கோடிரண்டான வழி மணவாளா செல்லுமுக ஏழ்கடல் பாழி விண்டோடதிரவல் அசுரர் சேனை பட்டே மடிந்து குருதி செல்ல திசையோடு விட்டாடு சிங்கார முகவடிவேலா செல்லுமுக ஏழ்கடல் பாழி விண்டோடதிரவல் அசுரர் சேனை பட்டே மடிந்து குருதி செல்ல திசையோடு விட்டாடு சிங்கார முகவடிவேலா தெள்ளு தமிழ் பாடியிட்டாசை கொண்டாட சசிவல்லியோடு கூடி திக்கோர்கள் கொண்டாடைய இல்லை நகர் கோபுரத்தே மகிழ்ந்தே குலவு பெருமாளே. தெள்ளு தமிழ் பாடியிட்டாசை கொண்டாட சசிவல்லியோடு கூடி திக்கோர்கள் கொண்டாடைய இல்லை நகர் கோபுரத்தே மகிழ்ந்தே குலவு பெருமாளே. தெள்ளு தமிழ் பாடி இட்டாசை கொண்டாட சசி வல்லியோடு கூடி நிக்கோர்கள் கொண்டாட இல்லை நகர் கோபுரத்தே மகிழ்ந்தே குலவு பெருமாளே. இயல் தில்லை நகர் கோபுரத்தே மகிழ்ந்தே குலவு பெருமாளே. இயல் தில்லை நகர் கோபுரத்தே மகிழ்ந்தே குலவு பெருமாளே. தில்லைநகர் கோபுரத்தே மகிழ்ந்தே குலவு பெருமாளுக்கு.
இந்த பாடலின் முதல் 12 வரிகள் வேசையரின் அங்க நலத்தை வர்ணிக்கிறது. முல்லை மலர் போலும் முத்தாய் உதிர்ந்தான நகை, வள்ளை கொடி போலும் நல் காதிலங்கு ஆடு குழை, முல்லை மலர் மாலை சுற்று ஆடும் கொந்தாரும் குழல் அலைமோது, அம்மொழ்கு சிலை வாழ்நுதல் பார்வை அன்பான கயற் கிள்ளை குரலார், இதழ்பூ எனும்போது முகம் முன்னல் கமுகார் களம் தோய் சுணங்காய முலை மலை யானை வல்ல குவடு ஆலிலை போலும் சந்தான வயிறு உள்ள துகில் நூல் எடை காம பண்டார அல்குல் வழ்மை தொடையார், மலர்கால் அணிந்து ஆடும் பரிபுர ஓசை மல்லி சலியாட பட்டு ஆடை கொண்டாட மயல் தள்ளு நடையோடு சற்றே மொழிந்து ஆசை கொண்டு வல்லவர்கள் போல பொன்சூரை கொண்டார்கள் மயல் உறவாமோ. பொதுமகளிரின் செயல்களை வரிசைப்படுத்தி கூறி சாமர்த்தியம் உள்ளவர்கள் போல பொற்காசுகளை தம்மிடம் வருவோரிடம் கொள்ளை கொள்ளும் அவர்கள் மேல் வெறி கொள்ளுவது நன்றோ என்கிறார்.
அல்லல் வினை போக துன்பத்தை தரும் வினை தொலையவும், அசத்து ஆதி விண்டு ஓட அசத்தான குற்றங்கள் நீங்கிடவும், நய உள்ளம் உறவாக வைத்து இன்பமான உள்ளம் பொருந்தி அமையவும் உம்முடைய அருளை வைத்து, எம் தாதை மகிழ் அள் அமைய நம்மை ஆளுகின்ற தந்தையாகிய சிவபெருமான் மகிழ்ச்சி உற, ஞான வித்து ஓதும் கந்தா காதில் குளிர்ந்து பொருந்த ஞானத்துக்கு வித்தை போன்ற மூலப்பொருளை ஓதும் கந்தா உபதேசம் செய்த கந்தனே, குமரா குமரனே, முருகோனே முருகப்பெருமானே. அன்ன நடையாள் அன்னம் போன்ற நடையை உடைய குரப்பாவை புறப்பெண், பந்தாடு விரல் பந்தாடுகின்ற விரல்களை உடைய என்னுடைய தாய் என்னுடைய தாய், வெண்முத்தார் கடம்பு ஆடு குடல் அன்னை வெண்முத்துக்கள் போன்ற கடப்பு மாலை விளங்கும் கூந்தலை உடைய அம்மை, வலிசேர் தனக்கோடு இரண்டு ஆன வழி மணவாளா வன்மை வாய்ந்த மலை போன்ற மார்கங்கள் இரண்டினை கொண்டவளாகிய வள்ளியின் கணவனே, செல்லும் உக ஏழ் கடல் பாழி விண்டோடி மேகங்கள் படிவதற்கு இடமான ஏழு கடல்களும் பிளவுண்டு போகுமாறு அதிர வல்ல அசுரர் சேனைப்பட்டே சிதறி ஒலி செய்ய வல்லி அசுரர்களின் சேனைகள் அழிவுபட்டு மடிந்தே குருதி செல்ல இறந்து அவர்களது ரத்தம் பரவி பல திசையோடு விட்டு ஓட பல திசைகளிலும் ஓடும்படி செய்து ஆடு சிங்காரமுக வடிவேலா விளங்கும் அழகிய திருமுகத்தையுடைய சுடர் வேலனே, தெள்ளு தமிழ் பாடியிட்டு ஆசை கொண்டாட தெளிவான தமிழ் பாடல்களால் உன்னை அடியார்கள் புகழ்ந்து பாடவும் ஆடவும், சசிவல்லியோடு கூடி திக்கோர்கள் கொண்டாட இந்திராணியின் மகளான தேவ யானையோடு சேர்ந்து பல திக்குகளிலும் உள்ளோர்களும் புகழ்ந்து கொண்டாட, இயல் தில்லை நகர் கோபுரத்தே தகுதிமிக்க சிதம்பர திருக்கோயில் கோபுரத்தே மகிழ்ந்தே குலவு பெருமாளே மகிழ்ச்சியுடன் வீற்றிருக்கும் பெருமாளே பொதுமகளிர் ஆசை நன்றோ. முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. கந்தர் அந்தாதி பாடல் 91 திகிரி வலம்புரி என துவங்குகிறது. இடம் குறித்தல் எனும் தலைப்பில் முருகனை பாட்டுடை தலைவனாக வைத்து தலைவி தன் துணைவிக்கு உணர்த்தல் எனும் துறையிலே பாடப்பெற்ற அந்தாதியாகும். திகிரி வலம்புரி மார்க்கரியார் உபதேசம் சொன்ன திகிரி வலம்புரி செய்யார் இலஞ்சி செந்தூர் கனதந்திகிரி வலம்புரி வேறும் படைத்தருள் சேய் தனியில் திகிரி வலம்புரி சூடியவா நன்று சேடியின்றேன். சொற்பிரிவு திகிரி பலம் புரிமார்க்கு அரியார்க்கு உபதேசம் சொன்ன திகிரி வலம்புரி செய் ஆர் இலஞ்சி செந்தூர் கன தந்திகிரி வலம் புரிவேறும் படைத்தருள் சேய் தனியில் திகிரி வலம்புரி சூடியவா நன்று சேடியின்றேன்.
பதவுரை. திகிரி வலம்புரி மார்க்கு அடியார்க்கு. திகிரி சக்கராயுதத்தை வலம் வலக்கையில் புரி தரித்திருக்கிற மார்க்கு சிறுமாலாய் அரியார்க்கு தேடி கண்டுகொள்ள முடியாத பரமசிவனுக்கு உபதேசம் சொன்ன பிரணவ பொருளை உபதேசித்த திகிரி வலம்புரி செய் ஆர். திகிரி சுவாமிமலைப்பதி, வலம்புரி வலம்புரி சங்குகள், செய் வயல்களில் ஆர் நிறைந்திருக்கும் இலஞ்சி செந்தூர் கன தந்திகிரி வலம்புரி வேறும். இலஞ்சி இலஞ்சிப்பதி, செந்தூர் திருச்செந்தூர், கன தந்திகிரி மேகங்கள் சூழ்ந்த சர்ப்பம் போன்ற திருச்செங்கோடு, வலம் திருவலம், புரி வேறும் வேறு பல தலங்களையும் சிருஷ்டித்து அருள் செய்த சேய் தனியில் சேய் குமரக்கடவுளின் தனியில் திருத்தணியில் திகிரி வலம் புரி சூடிய வா. திகிரி மூங்கில், வலம் புரி நந்தியாவட்டை மலரை சூடியவா சூடியிருக்கும் குறிப்பு இன்றே நன்று சேடி. இத்திடத்திலே நன்றாக அமைந்திருக்கிறது தோழியே. பொழிப்புரை. திருமாலினால் அறியப்படாதவரான சிவனுக்கு பிரணவ உபதேசம் செய்த ஏரகப்பதி, சங்குகள் வயல்கள் நிறைந்துள்ள இலஞ்சிப்பதி, செந்திற்பதி, நாகாச்சலம், திருவலம் முதலிய பல தலங்களையும் தனது உறைவிடமாக கொண்ட குமரக்கடவுளின் தணிகை மலையில் மூங்கிலின் மேல் நந்தியாவட்டை மலர் மலர்ந்திருக்கும் குறிப்பு நன்றாக அமைந்திருக்கிறது. தலைவி குமாரக்கடவுளின் பல தலங்களிலும் தணிகைக்கு மட்டும் சிறப்பான அடைமொழியை கூறியிருப்பதால் தணிகாச்சலனே அவருக்கு உகந்த நாயகன் என்பதை குறிப்பாக உணர்த்தியிருக்கிறாள். நேரா தரும் அன்பர் வந்ததெமக்கு நிகழ்த்த இங்கு சீரார் தரு புலிமேல் யானை வாழ்ந்திடச் செய்தனரே எனும் சிராமலை கோவை செய்யுளை ஒப்பு நோக்க வேண்டும். திகிரி வலம்புரி சூடியவா நன்று. மூங்கிலானது நந்தியாவர்த்தத்தை நந்தியாவட்டை மலரை சூடிய குறி நன்றாக இருக்கிறது. இது குறிப்பு பொருள். மேலே சொன்ன சிராமலை கோவை செய்யுளில் புலிமேல் யானை வாழ்ந்திடச் செய்தனர் என்ற இடத்து புலி என்றால் இங்கு வேங்கை மரம், யானை என்பது ஆம்பர் பூ, அதாவது வேங்கை மரத்தில் ஆம்பர் பூ சுற்றி கொண்டிருக்கிறது. அதாவது வேங்கை மரத்தில் ஆம்பர் பூ அடையாளக்குறி. இது குறிப்பு பொருள். வெளிப்படை பொருளில் திகிரி சக்கரம் வலம்புரி சங்கம், சங்கம் சக்கரம் ஆகிய சூடிய குறி. அதுபோல புலிமேல் யானை வாழும் குறி. இந்த அகப்பொருள் துறையில் சம்பந்தர் என்ன புண்ணியம் என துவங்கும் திருவலஞ்சுழி தேவாரத்தில் 7ஆம் பாடலாக ஒரு பாடலை அருளியிருக்கிறார். குன்றியூர் கூட மூக்கிடம் வலம் புறம் குலவிய நெய்தானம் என்ற இவ்வூர்கள் இலோமென்றும் இயம்புவர் இமையவர் பணி கேட்பார். அன்றி ஊர் தமக்கு உள்ளன அருகிலோம் வலம் சுழியரனார்பால் சென்ற ஊர்தனில் தலைப்படலாம் என்று சேயிழை தளர்வாமே. திருமாலுக்கு எந்த கையில் சக்கரம் இருக்க வேண்டும்? வலது கரத்தில். பெரியாழ்வார் சொல்கிறார், வடிபார் ஜோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு என்று. பல தலங்கள் முருகவேளுக்கு உரியனவாய் உகந்தனவாய் இருந்தாலும் அவர் தணிகையில் இடம் குறித்தார் என்றதனால் தணிகையே வேலனுக்கு உகந்த தலம் என்று கந்தபுராணத்தில் வள்ளிக்கு பெருமானை எடுத்துரைத்ததாக கூறும் வரிகள், சுந்தர கிரிதொல் புவிதனில் பல எனினும் இந்த வெற்பினில் ஆற்றமும் மகிழ்ச்சி உண்டு எமக்கே. அடுத்த பாடல் சேடி வணங்கு என துவங்குகிறது. புதல்வன் மேல் வைத்து அணைந்த வழி ஊடல் எனும் அகப்பொருள் துறையிலே வருகிறது. சேடி வணங்கு வளை தோள் என புனர் சேய வடசேடி வணங்கு திருத்தணி காவல நின் சிறுக்கார் சேடி வணங்கு கொடியிடையாரே என் செப்பு முலை சேடி வணங்கு தலை களிரிந்தது செல்ல நில்லே. சொற்பிரிவு சேடு ஈ அணங்கு வளை தோள் என புனர் சேய வடசேடி வணங்கு திருத்தணி காவல நின் செருக்கால் செடி வணங்கு கொடி இடையாறு என் செப்பு முலைச்சேடு இவனம் குதலை களிறு ஈந்தது செல்ல நில்லே. பதவுரை சேடு அழகாக இருக்கிறது. இ அணங்கு வளை தோள் என புனர் சேய, இ இந்த மங்கையின் அணங்கு வளை வளையணிந்த தோள் தோள்கள் என என்று மகிழ்ந்து சொல்லி புனர் சேய முன்பு தேவைப்பட்ட காலத்தில் என்னை புணர்ந்த குமரக்கடவுளே. வடசேடி வணங்கு திருத்தணி காவல. வடசேடி வெள்ளிமலையின் வடவாரசத்தில் வாழும் வித்யாதரர்கள் வணங்குகின்ற திருத்தணி காவல திருத்தணி மலைக்கு அதிபனே. நின் செருக்கால் நீ தழுவின பெருமிதத்தால் சேடி வணங்கு கொடியிடையாரி என் செப்பு இருமாப்பு கொண்டு துவழுகின்ற கொடியிடையாரி கொடி போன்ற இடையுடைய பரத்தையரை என் செப்பு நான் நிந்தித்து பேச என்ன இருக்கிறது? முலைச்சேடு இவ்வனம் குதலை களிறு ஈந்தது. எனது மார்பகத்தின் திரட்சியை இவ்வனம் இந்த மாதிரியாக குலைக்கும்படி குதலை களிறு மழலை மொழி பேசும் இந்த பாலகன் ஈந்தது செய்துவிட்டான். செல்ல நெல்லே என் அருகில் வராமல் அவ்விடத்திலே நின்று கொள்.
பொழிப்புரை: முன்பு என் அழகை புகழ்ந்து என்னை சேர்ந்த கந்தனே, தேவர்கள் போற்றும் திருத்தணிமலை கதிபனே, உன்னை கூடிய பெருமையினால் அகம்பாவத்தில் இருக்கும் பரத்தையரை நான் நிந்தித்து பேசுவதினால் என்ன பிரயோஜனம்? இந்த என் குழந்தை என்னுடைய யௌவன அழகை நீர்ஒழியை செய்து விட்டான். அதனால் இங்கு வராமல் மீண்டும் அந்த பரத்தையரிடமே போய்க்கொள். வடசேடி தென்சேடி என்பன வித்யாதரருடைய மலையாகிய வெள்ளியம்பெருமலையிலே உள்ள பெரும் துறவிகளின் பெயர்கள். நுங்கள் வடசேடி தென்சேடி என் தவிர ராஜராஜபுரி புகுது மாதர் கடை தருமினோ விஞ்சை மன்னர் பாழ் வெள்ளி வெற்பு என தக்கையாக பரணியிலே வருகிறது. தணிகாச்சலனை தினம் பண்ணமர் விஞ்சையர் கின்னரர் தாவிலராய் புறங்காவலர் ஆவதே என்று தணிகை பிள்ளைத்தமிழ் காப்புச்சொல்லிலே பாடப்பெற்றிருக்கிறது. அடுத்த பதிவிலே தொடருவோம். முருகா சரணம்.